விடுபட்ட எண்ணை நிரப்புதலில் பார்ட் டூ அடுத்த சம் பார்க்கலாம். பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து இங்கே இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் என்ன அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த எல்லா நம்பருக்கும் என்னென்ன ரிலேஷன் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், எயிட் இருக்கா? இந்த எயிட்டோட ஸ்கொயர் தான் மேலே இருக்க நம்பர் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. எயிட்டோட ஸ்கொயர், அதாவது எயிட் இன்ட்டு எயிட் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இங்கே டூ இருக்குது அப்படின்னா இங்கே டூவோட ஸ்கொயர் தான் என்ன இருக்குது அப்படின்னா ஃபோர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபைவ் இருக்குது அப்படின்னா ஃபைவோட ஸ்கொயர் தான் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே இருக்கிற நம்பருக்கு இங்கே என்ன ஆன்சர் வரும்? இங்கே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னா ஒன். அப்போ ஒன்னோட ஸ்கொயருங்கிறது இங்கே ஒன் அப்படிங்கிற ஆன்சர் என்ன செய்யணும் அர்த்தம் வரும். அப்போ இந்த நம்பருக்கு வந்து என்ன வேல்யூ வரும்னு அர்த்தம், ஒன் அப்படிங்கிறது ஆன்சர். ஒவ்வொன்றும் அதோட ஆப்போசிட்டில் வந்து அதோட ஸ்கொயர் நம்பராக இருக்குது. இப்போ எயிட் அப்படின்னா எயிட்டோட ஸ்கொயர் இருக்குது, ஃபைவோட ஸ்கொயர் இருக்குது, டூவோட ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஒன்னோட ஸ்கொயர் இங்கே என்ன வரும்னு அர்த்தம், ஒன் தான் ஆன்சர் வரும். இப்போ இந்த சம்மோட ஆன்சர் ஒன். அடுத்தது அடுத்த சம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, டுவெல் எயிட் ஃபைவ் ஒன், நடுவில் எயிட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே seven five six four twenty four கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, நடுவில் இருக்க என்ன நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த ரெண்டு பாக்ஸுக்கும் நம்ம என்ன ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ நம்ம இந்த மூணாவது வந்து இதில் என்ன ஆன்சர் வருங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கிற ரெண்டுமே என்னென்ன ரிலேஷனில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாதான் அவங்க கேட்டிருக்கிறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இங்கே டுவெல்லும் எயிட்டும் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த டுவெல்லையும் எயிட்டையும் ஆட் பண்ண அப்படின்னா டுவெண்ட்டி வருது. இங்கே ஃபைவ் ஒன்று இருக்குது. இந்த ஃபைவ்லேருந்து நான் ஒன்றை மைனஸ் பண்ணேன் அப்படின்னா ஃபோர் வருது. இப்போ பாருங்கள், டுவெல்லையும் எயிட்டையும் ஆட் பண்ணணும். அதாவது மேலே இருக்கிற ரெண்டு நம்பரை ஆட் பண்ணியிருக்காங்க, கீழே இருக்கிற ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இங்கே டுவெண்ட்டி ஃபோர், இந்த டுவெண்ட்டியும் ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு நடுவில் உள்ள நம்பர் வருது. அப்போ மேலே கொடுத்துருக்கிற ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணணும்னு அர்த்தம், கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணணும்னு அர்த்தம். இந்த வர ரெண்டு ஆன்சரையும் மல்டிப்ளை பண்ணும்போது நடுவில் உள்ள ஆன்சர் வரும். இதே மாதிரி சம்ஸுக்கு வந்து நிறைய இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காண்டி இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கான்செப்டில் அவங்க செஞ்சுருக்காங்களாங்கிறத பார்த்துருங்க. மேலே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா ஆட் பண்ணுவாங்க, கீழே மைனஸ் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு ஆன்சரையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம், மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. சரி, இப்போ இதே கான்செப்ட் இங்கே யூஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ மேலே ரெண்டு நம்பர் ஆட் பண்ணியிருக்காங்களா, செவன் ப்ளஸ் ஃபைவ் டுவெல். கீழே ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணியிருப்பாங்களா, சிக்ஸ் மைனஸ் ஃபோர் டூ. இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நடுவில் உள்ள ஆன்சர் வருதா அப்படின்னு நான் செக் பண்ணேன். Twelve two are twenty four. அப்போ இந்த கான்செப்ட் தான். அப்போ அதே கான்செப்டை நம்ம இந்த தேர்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறோன்னு அர்த்தம். மேலே ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம், eight plus fourteen equal to twenty two. கீழே ரெண்டுத்தையும் நம்ம மைனஸ் பண்ணுறோம், ten minus seven equal to three. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நடுவில் இருக்கிற ஆன்சர். அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வருதுன்னு அர்த்தம், சிக்ஸ்டி சிக்ஸ். அப்போ இதுதான் இதோட ஆன்சர். அடுத்தது நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு பெரிய சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. போன இதே மாதிரி ஒரு மாடல் பார்த்தா ஆப்போசிட் ஆப்போசிட் ஸ்கொயராக இருந்துச்சு. ஸோ நான் இதில் அதே மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா எனக்கு அதே மாதிரி இல்லை. இங்கே த்ரீ இருக்குது பாருங்க, இங்கே செவன் இருக்குது, இப்படி ஆப்போசிட்டில் எதுவுமே இல்லை. சரி, வேறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு.
இந்த ஃபைவ் இருக்கா, ஃபைவ்க்கு ஆப்போசிட் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னா தேர்ட்டீன் இருக்குது. இந்த ஃபைவையும் தேர்ட்டீனையும் ஆட் பண்ணி பாருங்களேன், எயிட்டீன் வருது. எயிட்டீன் டிவைடட் பை டூ அப்படின்னா இதில் இருக்க ஃபஸ்ட்டு நம்பர் கிடச்சிருது, நைன் அப்படின்னு கிடச்சிருது. அதே மாதிரி அதாவது புரியுதா, five plus thirteen equal to eighteen, எயிட்டீனை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஆன்சர் கிடச்சிருது, நைன் அப்படின்னு கிடச்சிருது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கிள் இப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஆங்கிள் எடுத்திருக்காங்க, அதாவது இந்த ஆங்கிள், சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது இப்படி இப்படி இருக்கிறத இப்படி எடுக்கணும். இப்படி என்ன என்னது, ஃபோரும் டுவெண்ட்டி சிக்ஸா, ஃபோரையும் டுவெண்ட்டி சிக்ஸையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி, தேர்ட்டியை நீங்கள் டூவால் டிவைட் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டீன். அப்போ ரெண்டாவது இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இப்படி, அதுக்கப்புறம் இந்த ஆங்கிளில் இருக்குது, அடுத்தது தான் இந்த சர்க்கிள். இந்த சர்க்கிள் இப்படி பாருங்கள், செவன் ப்ளஸ் த்ரீனா ten, ten divided by two அப்படின்னா ஃபைவ். அப்போ இந்த ஆன்சர் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்போ நைன் ஃபிஃப்டீன் ஃபைவ் அதுதான் இந்த நடுவில் இருக்கிற ஆன்சர். இப்போ இதே கான்செப்ட் இங்கே வருதா? ஃபஸ்ட்டு நம்ம இப்படி, அதுக்கப்புறம் இங்கே பார்க்கணும், அப்புறம் இங்கே பார்க்கணும், அப்படின்னு தான் பார்த்தோம். அப்போ eight plus twelve equal to twenty, twenty divided by two அப்படின்னா டென். அப்போ ஃபஸ்ட் நம்பர் டென். அடுத்தது five plus seven equal to twelve, twelve divided by two அப்படின்னா சிக்ஸ். அப்போ ரெண்டாவது நம்பர் சிக்ஸ். அடுத்தது eight plus eight equal to sixteen, sixteen divided by two அப்படின்னா எயிட். அப்போ இந்த கான்செப்ட் கரெக்டு தான். இப்போ இதே மாதிரி நம்ம இங்கே பார்க்கணும்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இங்கே தானே பண்ணணும். அப்போ த்ரீ ப்ளஸ் தேர்ட்டீன் இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சிக்ஸ்டீன், சிக்ஸ்டீன் நீங்கள் டூ டூவால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா எயிட். அப்போ இதில் இருக்க ஃபஸ்ட்டு நம்பர் வந்து எயிட். அடுத்தது four plus eight equal to twelve, டுவெல்ல நீங்கள் டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா சிக்ஸ். அப்போ ரெண்டாவது நம்பர் வந்து சிக்ஸு. அடுத்தது ஃபைவ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி, டுவெண்ட்டியை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா டென். அப்போ லாஸ்ட் நம்பர் வந்து டென். அப்போ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா எயிட் சிக்ஸ் ஒன் ஜீரோன்னு அர்த்தம். அடுத்த சம் பார்க்கலாமா? இப்போ ஃபோர் அடுத்த சம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. இந்த வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது ரிலேஷனாக இருக்கா அப்படி நம்ம பார்ப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சம்மாக கூட இருக்குது. கொஞ்சம் நல்லா பாருங்கள், டீப்பாக கூட பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நான் நான் வந்து மல்டிப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நைன் எயிட் சார் எனக்கு என்ன வருது அப்படின்னா செவன்ட்டி டூ வருது. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் பாருங்களேன் டுவெண்ட்டி செவன் இருக்குது. நம்ம இப்படிலாம் யோசிக்க கூட மாட்டோம். ஆனால் நம்ம அப்படிலாம் யோசிக்க தான் செய்யணும். நைன் ப்ளஸ் எயிட் சார் என்ன இருக்குன்னு அர்த்தம், செவன்ட்டி டூ வருது. ஆனால் அதை அப்படியே வந்து ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. நைன் எயிட் சார் செவன்ட்டி டூங்கிறத ரிவர்ஸில் மாற்றி டுவெண்ட்டி செவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே பாருங்க, அப்போ இங்கே nine eight sir seventy two, seventy two ரிவர்ஸில் எழுதுனா டுவெண்ட்டி செவன் வருது. இங்கே பாருங்கள், நைன் சிக்ஸ் சார் என்ன இருக்குது, ஃபிஃப்டி ஃபோர் வரும். அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அடுத்தது இங்கே நம்பர் என்ன நம்பர் வரணும் அப்படின்னா ஃபோர் எயிட் சார் என்ன வரணும் அர்த்தம், இங்கே வந்து இங்கே ஃபோர் எயிட் சார் என்ன வரணும், four eight sir thirty two. அப்போ தேர்ட்டி டூவை வந்து அப்படியே ரிவர்ஸில் எழுதி இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னு அர்த்தம், டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ என்னென்ன நம்பர்லாம் மல்டிப்ளை பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நைன் எயிட் சார் பண்ணி முடிச்சிட்டாங்க.
அடுத்தது நைன் சிக்ஸ் ஆர் அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்படி இங்கே படிச்சிட்டாங்க, இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், கீழே உள்ளதுக்கு மேலே eight four are thirty two முடிச்சிட்டாங்க. அப்போ மீதி எதை மட்டும் பண்ணலை? இந்த ஃபோர் சிக்ஸ் ஆர் தான் பண்ணலை. அப்போ ஃபோர் சிக்ஸ் ஆர் என்னன்னு அர்த்தம்? Twenty four. அப்போ டுவெண்ட்டி ஃபோரை நம்ம அப்படியே வந்து ரிவர்ஸில் எழுதணும் அப்படின்னா இங்கே ஆன்சர் என்ன அர்த்தம்? Forty two. நீங்கள் இந்த சர்க்கிள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நைன் எயிட் சார் பண்ணியிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வந்து நைன் எயிட் சார், அடுத்தது நைன் சிக்ஸ் ஆர், அப்போ அடுத்தது ஃபோர் எயிட் சார், அடுத்தது ஃபோர் சிக்ஸ் ஆர். அப்போ நம்ம வந்து ஃபோர் எயிட் சார் பண்ணி அதை ரிவர்ஸில் தேர்ட்டி டூ வந்து டுவெண்ட்டி த்ரீன்னு எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு அர்த்தம்? Four six are twenty four, twenty four அப்படியே ரிவர்ஸில் எழுதணும் அப்படின்னா ஃபார்ட்டி டூன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ அடுத்த நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான சம்மாக தான் இருக்குது. ஒன்று ஸ்கொயராக இருக்கும், இல்லைன்னா க்யூபாக தான் இருக்கணும். அப்படி தான் சில சம்ஸ்லாம் வரும், ரொம்ப ஈஸியாக. அதே மாதிரி தான் எப்படி இருக்குது. இப்போ இங்கே ஃபோர் இருக்குது பாருங்களேன். ஃபோரோட க்யூப், ஃபோரோட க்யூப் அப்படின்னா ஃபோரை வந்து நம்ம மூணு வாட்டி மல்டிப்ளை பண்ணணும். அதாவது four into four into four, four fours are sixteen, sixteen fours are sixty four அப்படின்னு அர்த்தம். அப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு உள்ளே இருக்கிற நம்பர் வந்து க்யூப் நம்பராக இருக்குது. இப்போ இது ஃபோர் இருக்குது அப்படின்னா ஃபோரோட க்யூப் வந்து சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், ஃபைவ், ஃபைவோட க்யூப் கண்டுபிடிச்சு பார்ப்போமா? ஃபைவோட க்யூப்னு என்ன சொன்னேன்? Five into five into five, five five are twenty five, twenty five five are one twenty five. அப்போ அதோட ஃபைவோட க்யூப் தான் இங்கே இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கே இந்த நம்பரோட க்யூப் வந்து, அதாவது இங்கே நம்பரோட க்யூப் வந்து இங்கே வரணும், இங்கே உள்ள க்யூப் வந்து இங்கே இருக்கணும். இங்கே செவன் இருக்குது, செவனோட க்யூப் தான் த்ரீ ஃபார்ட்டி த்ரீயாக நம்ம செக் பண்ணுவோமா? செவனோட க்யூப் அப்போ seven into seven into seven, seven seven are forty nine. அப்போ ஃபார்ட்டி நைன் செவன் சார் என்ன வருதுன்னு அர்த்தம்? த்ரீ ஃபார்ட்டி த்ரீ தான் வருது. அப்போ இங்கே இதோட செவனோட க்யூப் தான் இங்கே த்ரீ ஃபார்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு கேட்டுக்கிற ஆன்சர் வந்து எதோட க்யூபாக இருக்கணும்? இங்கே இருக்கிற எயிட்டோட க்யூபாக இருக்கணும். இப்போ எயிட் க்யூப்ஸ்னால் என்ன அர்த்தம்? எயிட் இன்ட்டு எயிட் இன்ட்டு எயிட்னு அர்த்தம். எயிட் எயிட் சார் என்னது? Sixty four. அப்போ சிக்ஸ்டி ஃபோர் எயிட் சார் என்ன அர்த்தம்? Five one two. அப்போ இந்த ஆன்சர் வந்து நமக்கு என்னென்ன அர்த்தம்? ஃபைவ் டுவெல் அப்படின்னு அர்த்தம். ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நெக்ஸ்ட் சம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், ஃபோர் த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எயிட் டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே டூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி பார்க்கட்டா? ஃபோர் த்ரீ சார் டுவெல்லு, டுவெல்லோட நான் ஸ்கொயர் கண்டுபிடிச்சாலும் எனக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் வரும். ஆனால் இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்கு. அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோரோட ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இதே கான்செப்ட் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறத நான் செக் பண்ணுறேன். எயிட் டூ சார் என்ன வருது? சிக்ஸ்டீன். சிக்ஸ்டீனோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறேன். சிக்ஸ்டீனோட ஸ்கொயர்னா சிக்ஸ்டீன் இன்ட்டு சிக்ஸ்டீன் அர்த்தம். இப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸ். அப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸோட ஒன்று ஆட் பண்ணி தான் டூ ஃபிஃப்டி செவன் போட்டிருக்காங்க. இப்போ கான்செப்ட்டை நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி இங்கே பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? ஃபைவ் சிக்ஸ் ஆர் என்ன வரும்? தேர்ட்டி. தேர்ட்டியோட ஸ்கொயர் தேர்ட்டி இன்ட்டு தேர்ட்டி, அப்போ நைன் ஹண்ட்ரட். நைன் ஹண்ட்ரடோட ஒன்று என்ன பண்ணணும்னு அர்த்தம்? ஆட் பண்ணணும். அப்போ நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஒன், அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாமா?
இங்கே பாருங்கள், ஒரு பெரிய இது கொடுத்துருக்காங்களா, இதில் டூ டுவெண்ட்டி ஃபைவ் வந்துச்சு. இதை எப்படி பண்ணால் டூ டுவெண்ட்டி ஃபைவ் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கிறதுல என்ன பண்ணியிருக்காங்க, ஒன் நைன்டி சிக்ஸ் வந்திருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இங்கே நடுவில் இருக்கிற வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் இந்த எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி பார்க்குறேன். என்னெல்லாம் இருக்குது பாருங்கள், லெவன் சிக்ஸு எயிட்டு ஃபைவ் இருக்கா? இது எல்லாத்தையும் ஆட் ஆட் பண்ணுறேன்னு அர்த்தம். லெவன் சிக்ஸ்னா என்ன வருது? செவன்டீன். அக்கா இங்கே என்ன வருது? டுவெண்ட்டி ஃபைவ். இங்கே ஒரு ஃபைவ் இருக்கா? தேர்ட்டி வருது, அப்படி தானே? அப்போ தேர்ட்டி. ஆனால் இங்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. டூ டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது ஃபிஃப்டீனோட ஸ்கொயர். அப்போ தேர்ட்டியை டூவால் டிவைட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ தேர்ட்டி, அதாவது இங்கே இருக்கிற எல்லா நம்பரையும், இந்த சுற்றி இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன வருதுன்னு அர்த்தம்? தேர்ட்டி. அந்த தேர்ட்டியை நம்ம டூவால் டிவைட் பண்ணுறோம். அப்போனா என்ன வருதுன்னு அர்த்தம்? ஃபிஃப்டீன் வருது. ஃபிஃப்டீனோட ஸ்கொயர் தான் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ five plus eleven plus six plus eight equal to thirty. தேர்ட்டியை டூவால் டிவைட் பண்ணியிருக்காங்க, வகுத்துருக்காங்கன்னு அர்த்தம். முப்பது ரெண்டால் வகுத்தா வந்து பதினஞ்சு. பதினஞ்சோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கும் போது என்ன வருதுன்னு அர்த்தம்? இரநூத்தி இருபத்தி ஐந்துன்னு வருது. இப்போ அதே மாதிரி இங்கே நம்ம பண்ணி பார்ப்போமா? இங்கே இருக்க எல்லா நம்பரையும் ஆட் பண்ணி பார்ப்போமா? டூ இருக்குது, தேர்ட்டீன் இருக்குது, எயிட் இருக்குது, ஃபைவ் இருக்குது. எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். என்ன வருது பாருங்கள், தேர்ட்டீன் எயிட்டு ஃபைவ் டூனா டுவெண்ட்டி எயிட்டா? இப்போ டுவெண்ட்டி எயிட்டை டூவால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபோர்டீன். இப்போ ஃபோர்டீனோட ஸ்கொயர் தான் எனக்கு என்ன வருதுன்னு அர்த்தம்? One ninety six. அப்போ என்ன கான்செப்ட்? சுற்றி இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணணும், அதை டூவால் டிவைட் பண்ணணும், வந்த ஆன்சரோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இந்த கான்செப்டை இப்போ நான் அந்த தேர்ட் இதுக்கு அப்ளை பண்ண போகிறேன். சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். டுவெல் டென் நைன் லெவன் எல்லாத்தையும் நான் கூட்டினேன் அப்படின்னா எனக்கு ஆன்சர் ஃபார்ட்டி டூன்னு வருது. இப்போ ஃபார்ட்டி டூவை நான் வந்து டூவால் டிவைட் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ ஃபார்ட்டி டூவால் டூவால் டிவைட் பண்ணால் டுவெண்ட்டி ஒன் வருது. டுவெண்ட்டி ஒன்னோட ஸ்கொயர், ஸ்கொயர்னா ரெண்டு வாட்டி மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். அப்போ twenty one into twenty one அப்படின்னா ஆன்சர் வந்து எனக்கு என்ன வருதுன்னு அர்த்தம்? Four forty one. அப்போ இதோட ஆன்சர் வந்து என்னென்னு அர்த்தம்? Four forty one. புரிஞ்சுதா? அடுத்த சம் வந்து ஆறாறாவாக கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபோர் த்ரீ இருக்குது, இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம்? தேர்ட்டி டூ இருக்குது. இங்கே எயிட் இருக்குது, ஃபைவ் இருக்குது, ஒன் not two இருக்குது, செவன் இருக்குது, நைன் இருக்குது. இங்கே என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த தேர்ட்டி டூ எப்படி வந்துச்சு, இந்த ஒன் not two எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டானே இந்த ஆன்சர் என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபோர் இருக்கா? ஃபோரோட ஸ்கொயர் வந்து கண்டுபிடிச்சி பாருங்க. ஃபோரோட ஸ்கொயர்னா four into four sixteen. Three த்ரீயோட ஸ்கொயர்னு வருது நைன். இந்த சிக்ஸ்டீனையும் நைனையும் நான் ஆட் பண்ண நினச்சிக்கோங்களேன், எனக்கு என்ன ஆன்சர் வரும்னு அர்த்தம்? டுவெண்ட்டி ஃபைவ் வருது. டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ எப்படி தேர்ட்டி டூ வந்துச்சு? இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணி பார்ப்போம். இந்த ஃபோர் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்க. Twenty five plus four twenty nine, twenty nine plus three thirty டூன்னு வருது. அப்போ கான்செப்ட் எப்படி இருக்குது பாருங்க. அதாவது இந்த ரெண்டு, இந்த ஃபஸ்ட் நம்பரோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், ரெண்டாவது நம்பரோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், அந்த ரெண்டு ஆன்சரையும் ஆட் பண்ண நம்பர் வச்சுக்கணும், இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்ணால் மூணாவது நம்பர் கிடைக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் இதே மாதிரி கான்செப்ட் இதில் யூஸ் பண்ணுறேன். எயிட்டோட ஸ்கொயர் கண்டுபிடிச்சா சிக்ஸ்டி ஃபோர், ஃபைவோட ஸ்கொயர் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ரெண்டத்தையும் ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஆட் பண்ணால் என்ன வருது? Eighty nine. இப்போ இந்த மூணு ஆன்சரையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண என்ன வருது பாருங்கள், ஃபைவ் நைனாக வருது. என்ன வருதுன்னு அர்த்தம்? அதாவது எயிட்டோட ஸ்கொயர் வந்து சிக்ஸ்டி ஃபோர்னு அர்த்தம், ஃபைவோட ஸ்கொயர் வந்து என்ன வருது அர்த்தம்? டுவெண்ட்டி ஃபைவ் வருது. அப்போ வந்து அதோட ஆன்சர் வந்து என்ன வருது அர்த்தம்? Eighty nine. இப்போ இந்த மூணு ஆன்சரையும் ஆட் பண்ணணும். அதாவது மூணு ஆன்சர் மீன்ஸ் இந்த மேலே கொடுத்துருக்க இந்த எயிட்டு ஃபைவ் எயிட்டி நைன் இந்த மூணு ஆன்சரையும், இந்த நீங்கள் ஸ்கொயர் பண்ண ஆன்சர் இல்லை, இந்த மேலே கொடுத்துருக்க எயிட்டு ஃபைவ் எயிட்டி நைன் இந்த மூணு ஆன்சரையும் நம்ம என்ன பண்ணணும்னு அர்த்தம்? ஆட் பண்ணணும். அப்போ எயிட் ஃபைவ்னா தேர்ட்டீன், தேர்ட்டீனோட எயிட்டி நைன் ஆட் பண்ணும்போது ஹண்ட்ரட் அண்ட் டூ வந்துடுது. அப்போ என்ன கான்செப்ட்? முதல்ல ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், ஸ்கொயரை ஆட் பண்ணி வச்சுக்கணும், அதை மூணாவது ஆன்சராக வச்சுக்கணும். இந்த மூணு நம்ம கொடுத்துருக்கிற ஆல்ரெடி ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, மூணாவது நம்ம ஸ்கொயர் ஆட் பண்ண நம்பரோட ஆட் பண்ணணும். இப்போ நம்ம அதே மாதிரி இதை செஞ்சு பார்ப்போங்களாமா? செவன் இருக்குது, செவனோட ஸ்கொயர் வந்து ஃபார்ட்டி நைன். சரி, நைன் இருக்குது, நைனோட ஸ்கொயர் வந்து எயிட்டி ஒன். இந்த ரெண்டுத்தையும் நான் ஆட் பண்ணி வச்சுக்கணும். டென் ஜீரோ, அப்போ என்ன வருது? One thirty. இப்போ இந்த ஒன் தேர்ட்டி செவன் நைன் இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? செவன் நைன் ஒன் தேர்ட்டி இந்த மூணுத்தையும் நான் என்ன செய்யணும்? ஆட் பண்ணணும். அப்போ இங்கே நைன் சிக்ஸ்னு என்ன வருது? Sixteen plus one thirty. அப்போ ஆன்சர் என்ன வரும்? Hundred and forty six. One forty six தான் என்னது? கரெக்டான ஆன்சர். சரி, அடுத்த சம் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், twenty four eight thirty two forty இப்படிலாம் கொடுத்துருக்காங்களா? என்ன ரிலேஷன் கண்டுபிடிப்போமா? இங்கே சிக்ஸ் இருக்குது, அப்படி எயிட் இருக்கா? இங்கே சிக்ஸ் இருக்குது, இங்கே என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், eight twenty four, eight three are twenty four வருது, எயிட்டு தேர்ட்டி டூ, அப்போ eight four are thirty two வருது, eight forty, eight five are forty two. அப்போ இங்கே கொடுத்துக்கிற நம்பரை வந்து த்ரீயால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, இதை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, இங்கே ஃபைவால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படின்னா மேலே ஆன்சர் வருது, அப்படி தானே? Eight three are twenty four, eight four are thirty two, eight five are forty. அதே மாதிரி இங்கே பண்ணி பார்ப்போமா? சிக்ஸ் த்ரீ சார் எயிட்டீன் கரெக்டாக தான் வருது. Six four are twenty four கரெக்டாக தான் வருது. அப்போ சிக்ஸ் ஃபைவ் சார் தேர்ட்டி கரெக்டாக தான் வருது. அப்போ இங்கே கொடுத்துக்கிற நம்பரை நம்ம த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் இந்த டுவெண்ட்டி செவன் வரணும், இதை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ் வரணும், அப்போ இதை ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி ஃபைவ் வரணும். உங்களுக்கு தெரியலையா? டுவெண்ட்டி செவனை த்ரீயால் டிவைட் பண்ணி பார்த்துரு, டுவெண்ட்டி செவனை மூணால் வகுத்து பார்த்துருங்க. டுவெண்ட்டி செவனை மூணால் வகுத்து பார்த்தா என்ன வருது? நைன். இப்போ நைன் போட்டு பார்த்தா எல்லாம் கரெக்டாக வருது, அங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Nine three are twenty seven கரெக்டாக வருது. Nine four are thirty six கரெக்டாக வருது. Nine five are forty five அப்போ எனக்கு கரெக்டாக தான் வருது. உங்களுக்கு தெரியலன்னா இருபத்தி ஏழு மூணால் வகுத்து பார்த்துக்கோங்க. அப்போ nine three are twenty seven, nine four are thirty six, nine five are forty five. அப்போ நைன் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது நெக்ஸ்ட் சம் போகலாம். இப்போ பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே twenty eight forty five fifty six thirty six nineteen கொடுத்துருக்காங்க. இதேமாதிரி சம் கொடுத்துருந்தாலும் நான் என்ன சொன்னேன், மேலே இருக்கிறத ஆட் பண்ணி பாருங்க, கீழே இருக்கிறத மைனஸ் பண்ணி பாருங்க. அந்த ரெண்டுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு பார்த்தா நடுவில் உள்ள ஆன்சர் என்ன செய்யும் ஒரு. இப்படி தான் நம்ம பார்க்கணும். மேலே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்க்கணும், கீழே ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பார்க்கணும். மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். இல்லைன்னா மேலே மைனஸாக இருக்கும், கீழே ப்ளஸ்ஸாக இருக்கும். இங்கே என்ன செஞ்சுருக்காங்கிறத பார்க்கலாமா? இந்த டுவெண்ட்டி எயிட்டையும் ஃபார்ட்டி ஃபைவும் நான் எப்பவும் போல் என்னோட மெத்தடு ஆட் பண்ணி பார்க்குறேன். டுவெண்ட்டி எயிட்டையும் ஃபார்ட்டி ஃபைவும் ஆட் பண்ணி பார்த்தா எனக்கு என்ன வருதுன்னு அர்த்தம், செவன்ட்டி த்ரீ. தேர்ட்டி சிக்ஸையும் நைன்டீனையும் மைனஸ் பண்ணி பார்த்தா என்ன வருது, செவன்டீன். அப்போ செவன்ட்டி த்ரீலேருந்து இந்த செவன்டீனை மைனஸ் பண்ணி பாருங்கள், என்ன வருது, ஃபிஃப்டி சிக்ஸ் வருது. அப்போ என்ன கான்செப்ட்டு, மேலே உள்ளதை ஆட் பண்ணணும், கீழே உள்ளதை மைனஸ் பண்ணணும், வர ரெண்டு ஆன்சரையும் மைனஸ் பண்ணணும். இப்போ இதுதான் கான்செப்ட். இப்போ இதே மாதிரி இங்கே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். Forty one twenty eight, forty ஒன்னையும் டுவெண்ட்டி எயிட்டையும் ஆட் பண்ணேன் அப்படின்னா சிக்ஸ்டி நைன் வருது.
கீழே இருக்கிற டுவெண்ட்டி த்ரீயும் லெவனையும் மைனஸ் பண்ண அப்படின்னா டுவெல் வருது. இந்த ரெண்டு ஆன்சரையும் மைனஸ் பண்ணணும். அதுதான் என்னோட கான்செப்ட். அப்போ சிக்ஸ்டி நைனையும் டுவெல்லையும் மைனஸ் பண்ண அப்படின்னா ஃபிஃப்டி செவன் வருது. அப்போ ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். இதே மாதிரி நிறைய சம்மை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். Thank you.